சொல்றாங்க, அத்துஆஉ ஹுவல் இபாதா. துஆ என்பது, பிரார்த்தனை என்பது அதுதான் வணக்கம். பிரார்த்தனை என்பது அதுதான் வணக்கம். இது திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இப்னு மாஜா, அகமது போன்ற நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் கபூர்களுக்கு சென்று வலிமார்கள், இறைநேசர்களை அழைத்து அவர்களிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் பிரார்த்தனை என்பது என்ன? வணக்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி, ஆதாரபூர்வமான செய்தி ஹதீஸ் நூல்களிலே பதிவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில சில வசனங்களை எல்லாம் அவர்கள் அடுக்குகின்றார்கள். மக்கத்து காபிர்கள் அவர்கள் கைருல்லாவை, அல்லாஹ் அல்லாதவற்றை அழைத்தார்கள், அதனால முஷ்ரிக்கா போனாங்க போன்ற பல வசனங்களை அடுக்குகிறார். இன்ஷா அல்லாஹ் அந்த வசனத்தை நம்ம பிறகு சொல்லுவோம். இங்க விஷயம் என்ன? துஆ என்கிற அந்த சொல் இருக்கிறதே, துஆ என்கிற அந்த அரபி சொல்லுக்கு நேரடியான ஒரு பொருள் என்ன, மொழிபெயர்ப்பு என்ன? அழைப்புன்னு அர்த்தம், அழைத்தல். இந்த அழைத்தல் என்று சொன்னால் அது எத்தனை வகையான அழைப்பு? எல்லா அழைப்புமே சிறுக்கா போயிருமா? நான் உங்களை அழைக்கிறேன், நீங்க என்ன அழைக்கிறீங்க, இதுவும் அழைப்பு தான். அரபியில சொல்றாங்க துஆ, இது சிறுக்கா? இது துஆ என்று சொன்னால் அழைப்பு என்று பொருள். அழைப்பு என்றால் எந்த அழைப்பு சிறுக்கு, எந்த அழைப்பு பிரார்த்தனை? ஒரு மனிதன் தன்னை படைத்த ரப்புல் ஆலமீனை அழைக்கின்றான், இதுவும் அழைப்பு தான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அழைக்கின்றான், இதுவும் அழைப்பு தான். ஒரு மனிதன் மற்ற உயிரினத்தை அழைக்கின்றான், இதுவும் அழைப்பு தான். ஒரு மனிதன் உயிரற்ற ஜடப்பொருளை கூட அழைக்கலாம், இதுவும் என்னதான்? அழைப்பு தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்துல பயணம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா பூமியை பார்த்து சொல்வார்களாம், யா அர்லு ரப்பி ஒ ரப்புகி அல்லாஹ், பூமியே எனது இறைவனும் உனது இறைவனும் அல்லாஹுதான். ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, பூமியே எனது இறைவனும் உனது இறைவனும் அல்லாஹுதான். ஹாக்கிமிலே பதிவாகி இருக்கிறது. பூமி என்பது உயிரற்ற ஜடப்பொருள் என்று நமக்கு தெரியும். அப்ப உயிரற்ற ஜடப்பொருளை அழைத்து பூமியே என்று அழைக்கப்படுகிறது, இதுவும் அழைப்பு தானே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரன் முதல் பிறையை பார்க்கின்ற பொழுது சொல்வார்கள், ரப்பி ஒ ரப்புக அல்லாஹ், எனது இறைவனும் உனது இறைவனும் அல்லாஹுதான் என்று சந்திரனை பார்த்து முதல் பிறையை பார்த்து மாநபி சொல்வார்கள். உயிரற்ற ஒரு ஜடப்பொருளை இதுவும் அழைப்பு தானே. அப்ப மனிதன் படைத்தவனை அழைப்பது, மனிதன் இன்னொரு மனிதனை அழைப்பது, ஒரு மனிதன் உயிருள்ள மற்ற ஒரு பொருளை, ஒரு உயிரினத்தை அழைப்பது, மனிதன் உயிரற்ற ஜட பொருளையும் அழைப்பது. இப்படி அழைத்தல் என்பது எத்தனையோ வகையா இருக்குது. எந்த அழைத்தல் பிரார்த்தனை? அத்துஆ ஹுவல் இபாதா, துஆ என்பது அழைப்பு என்பது அதுதான் வணக்கம் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. பிரார்த்தனை நம்ம மொழிபெயர்ப்பு செய்கிறோமே, எந்த அழைப்பு பிரார்த்தனை, எந்த அழைப்பு வணக்கம்?
சாதாரண சின்ன விஷயம்தான். நாம் எதை அழைக்கிறோமோ, யாரை அழைக்கிறோமோ, வணக்கத்திற்கு தகுதியானவன் என்கிற நம்பிக்கையில் அழைக்கிறது. வணக்கத்திற்கு தகுதியானவன் என்கிற நம்பிக்கையில் அழைப்பது. வணக்கத்திற்கு தகுதியான என்கிற நம்பிக்கையில் நம்மை படைத்த அந்த ஏக ஒருவனை நாம் அழைப்போமேயானால் இது துஆ, ஹுவல் இபாதா, இது வணக்கம், இது பிரார்த்தனை. படைத்த ரப்புல் ஆலமீனை வணக்கத்திற்கு தகுதியானவன் என்கிற நம்பிக்கையில் நாம் அழைக்கிறோம். இது அழைப்பு. இந்த அழைப்பு துஆ, இந்த அழைப்பு இபாதா. இதே நம்பிக்கையில் நாம் எதை அழைத்தாலும் அது இணை கற்பித்தலாகும். ஏன்னா இதுதானே இபாதத்து, இதுதானே இபாதத்து. நம்ம என்ன செய்யறோம்? இன்னொரு மனுஷனை அழைக்கிறோம். எப்படி அழைக்கிறோம்? இவன் வணக்கத்துக்கு தகுதியானவன் என்கிற நம்பிக்கையில் அழைக்கிறோம். அப்படி அழைச்சா அது சிறுக்கா இல்லையா? சிறுக்கு தானே. அதே போல ஒரு மிருகத்தை அழைக்கிறோம்னு வச்சுக்குவோம். ஒரு மிருகத்தை நாம் அழைத்தாலும் கூட வணக்கத்திற்கு தகுதியானவை என்கிற நம்பிக்கையில சிறுக்கு தானே அது. ஒரு மரத்தை அழைப்போம், ஒரு கல்லை அழைப்போம், ஒரு பூமியை அழைப்போம், எதையும் அழைக்கட்டும், வணக்கத்திற்கு தகுதியான என்கிற அந்த பண்பை கொடுத்து விட்டு ஒன்றை நாம் அழைக்கிறோம் என்று சொன்னால் அதை யாரை மாத்திரம்தான் அழைக்க வேண்டும்? அல்லாஹை மாத்திரம்தான். அந்த நம்பிக்கையில் அல்லாஹை மாத்திரம்தான் அழைக்க வேண்டும். அப்படி அழைத்தால் அங்கே இபாதத்து, பியூர் இபாதத்து. இந்த நம்பிக்கையில் நாம் எதை அழைத்தாலும் அது சிறுக்கா போயிடும். இறை நேசர்களை அழைக்கின்றார்களே, இறை நேசர்களை அழைக்கின்றார்களே, உயிரோட ஒருவர் இருந்தாலும் சரி, உயிரற்ற உயிர் இறந்த பிறகு ஒருவரை அழைத்தாலும் சரி, உயிரோடு உள்ளவரையும் உயிர் பிரிந்தவரையும் அழைக்கின்ற பொழுது அல்லாஹ் என்கிற நம்பிக்கையில், வணக்கத்திற்கு தகுதி என்கிற நம்பிக்கையில் யாரை அழைத்தாலும் அது சிறுக்கு தான். உயிரோடு இருந்தா என்ன, இறந்து போனா என்ன? உயிரோடு இருந்தா என்ன, இறந்து போனா என்ன? வணக்கத்திற்கு தகுதியானவர் என்கிற நம்பிக்கையில் அழைத்தால் அது சிறுக்கு. வணக்கத்திற்கு தகுதியான கிடையாது என்கிற நம்பிக்கையில் உயிரோடு உள்ளவரை அழைத்தாலும் சரி, இறந்தவரை அழைத்தாலும் சரி, அங்க எங்க சிறுக்கு வந்துச்சு? அங்க எங்க சிறுக்கு வந்துச்சு? உயிரோட உள்ளவரை எப்படி அழைக்கிறோம்? ஒரு மனிதன் அடிப்படையில் அழைக்கிறோம். இங்க சிறுக்கு வருமா? இறந்தவரை ஒரு மனிதன் அடிப்படையில் அழைக்கிறோம். இங்க எப்படி சிறுக்கு வந்துச்சு? இங்க மட்டும் எப்படி சிறுக்கு வந்துச்சு? அப்ப மக்கத்து காபிர்கள் படைத்தவனை விட்டுவிட்டு சிலைகளை, மற்ற உயிரின, மற்ற படைப்புகளை அவர்கள் எந்த நம்பிக்கையில் அழைத்தார்கள்? வணக்கத்திற்கு தகுதியானவை என்கிற நம்பிக்கையில் அழைத்தார்கள். அப்படி வணக்கத்திற்கு தகுதியானவை என்கிற நம்பிக்கையில் அவர்கள் அழைத்த காரணத்தினால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை முஷ்ரிக் என்று குர்ஆனிலே பட்டியலிடுகின்றான். அவர்களை முஷ்ரிக் என்று குர்ஆனிலே பட்டியலிடுகின்றான். எனவே ஆனா இவங்க என்ன சொல்றாங்க பாத்தீர்களா? மக்கத்து காபிர்கள் கைருல்லாவை, அல்லாஹ் அல்லாதவற்றை அழைத்தார்கள், எனவே முஷ்ரிக் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். எந்த நம்பிக்கையில் அவங்க அழைச்சாங்க?
இன்னைக்கு மூமின்கள் இறை நேசர்களை, இறந்துவிட்டு இறை நேசர்களை கபருக்கு சென்று அழைக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த நம்பிக்கையில் அழைக்கிறார்கள்? இப்ப சிறுக்கு சிறுக்குன்னு சர்வ சாதாரணமா ஒரு மனிதரை, ஒரு மூமினை, ஒரு முஸ்லிமை சர்வ சாதாரணமாக ஷிர்க் என்கிற ஒரு ஃபத்வா கொடுக்கறதுக்கு தைரியம் வருது அப்படின்னு சொன்னா யோசிக்கணுமா இல்லையா? காபிர்கள் குறித்து இறங்கிய அவன் மத்ததை நம்பிக்கை கொண்டு வணங்குவான், மத்ததை நம்பிக்கை கொண்டு அழைப்பான், வணக்கத்திற்கு தகுதியானவன் சொல்லி வணங்கவும் செய்வான். அதை கண்டித்து அல்லாஹ் இறக்கிய வசனத்தை மூமின்கள் வலிமார்களை அழைக்கின்ற அந்த இடத்தில் பொருத்தி பார்த்தீர்களா இவர் முஷ்ரிக்கு. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, ஹாரிஜியாக்கிற வழிகட்ட கொள்கையை பார்த்து சொல்லுவாங்க, இவர்கள் யார் தெரியுமா? இந்த உம்மத்திலேயே அல்லாஹ்வுடைய படைப்பினத்திலேயே மிகவும் கேடுகட்டவர்கள் இந்த ஹாரிஜியாக்கள். ஒரு கொள்கை உடையவர்கள் இருக்கிறாங்க. அந்த ஹாரிஜியாக்களை பார்த்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இன்னஹும் இன்தலகு இலா ஆயாத்தின் நஸலத்து ஃபில் குஃபார். காஃபிர்கள் குறித்து இறங்கிய அந்த வசனத்தை நோக்கித்தான் இவர்கள் ஓடுவார்கள். ஒரு மூமினை காபிராக்குவதற்கு காபிர்கள் விஷயத்தில் இறங்கிய அந்த வசனத்தை நோக்கி செல்வார்கள். சென்று ஃபஜஅலூஹா அலல் மூமினீன, அந்த வசனங்களை மூமின்கள் மீது பொருத்தி மூமின்களை காபிராக்குவார்கள். இது யாருடைய வேலை? ஹாரிஜியாக்களுடைய வேலை என்று இப்ப அடையாளப்படுத்தல. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா தான் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலேயே ஹாரிஜியாக்கள் யார், உண்மையான முஸ்லிம்களை மூமின்களை காபிர்கள் குறித்து இறங்கிய வசனங்களை எடுத்து பொருத்தி காபிராக்குவார்கள், முஷ்ரிக்காக்குவார்கள். இது கேடுகட்ட கொள்கை, அல்லாஹ்வுடைய படைப்பினத்திலேயே மிகவும் கேடுகட்டவர்கள் இவர்கள் தான் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா தன் வாழ்நாளிலேயே அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்டது. சரி, விஷயத்துக்கு வருவோம். அப்ப இணை வைத்தல் பெரும் பாவமே என்று சொல்லி வலிமார்களுடைய கபூருக்கு சென்று வலிமார்களுடைய பெயரை சொல்லி அழைத்து அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க, எங்களுடைய தேவையை பூர்த்தியாகுவதற்கு நீங்க அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க அப்படின்னு சொல்றது சிறுக்குன்னு சொல்றதா இருந்தா எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நேரடியாக மார்க்கத்தை பயின்ற நபித்தோர்கள் அப்படி செஞ்சிருக்கிறாங்களா? தைரியமா கேள்வி வேற. அந்த புத்தகத்திலே கேள்வி எழுப்புறார். இது மாதிரி கபூருக்கு சென்று இறை நேசர்களை அழைத்து மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து முறையிட்டிருக்கிறார்களா? இதே இணை வைத்தல் பெரும்பாவம் என்கிற புத்தகத்திலே தைரியமா கேள்வி கேட்கிறாரு. என்ன பொதுமக்களுக்கு தெரியாது இல்ல, அந்த தைரியத்துல கேள்வி எழுப்புறாரு. ஆனா உண்மை என்ன? பிலால் இப்னு ஹாரிஸ் அல் முஸனி என்கிற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சஹாபி என்ன செய்தார்கள் தெரியுமா? மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ரௌதாவுக்கு சென்று, அந்த கபருக்கு சென்று அல்லாஹ்வுடைய தூதரை அழைக்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ் இஸ்தஸ்கிலி உம்மத்திக்க, அல்லாஹ்வின் தூதரே உங்களுடைய உம்மத்திற்காக அல்லாஹ்விடம் நீங்கள் முறையிடுங்கள், மழை வேண்டுங்கள். ஃபஇன்னஹும் கத் ஹலகு, ஏனென்றால் உங்களுடைய இந்த சமுதாயம், உங்களுடைய இந்த உம்மத் பஞ்சத்தால் அழிந்து கொண்டிருக்கிறது. கபருக்கு போறாங்க. பிலால் இப்னு ஹாரிஸ் அல் முஸனி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு செல்கிறார்கள். கபருக்கு சென்று நபியை அழைக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் முறையிடுங்கள், நீங்கள் மழை வேண்டுங்கள், இந்த உம்மத் அழிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியினுடைய கனவில் வந்து, நீங்க உமர் அலிலாட்ட போங்க, நான் சலான் சொன்னதா சொல்லுங்க, இந்த உம்மத்திற்கு கட்டாயம் மழை பொழியும் சொல்லுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸன்னஃபு இப்னு அபி ஷைபா என்கிற நூலிலே 32,002வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று ஹதீசுகளை வல்லுனர் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா ஃபத்ஹுல் பாரி என்ற தனது நூலிலே பதிவு செய்கிறார்கள். இறந்து போனா கபருக்கு போய் அழைப்பீங்களா, அது சிறுக்கா அப்படின்னு கேட்டா, மார்க்கம் அனுமதித்த ஒன்றை சிறுக்குன்னு சொல்றது உங்களுக்கு என்ன அதிகாரம்? சிறுக்குன்னா என்ன? அல்லாஹ்வோட இடத்துல இன்னொரு அன்பு வைக்கிறது, அதானே சிறுக்கு. வணக்கத்திற்கு தகுதியானது என்கிற நம்பிக்கையில் நாம் பிறரை அழைக்கிறோம் என்று சொன்னால் அது சிறுக்கு. இங்கே அவர் அழைக்கின்ற பொழுது எப்படி அழைக்கிறார்? யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ்னு அழைக்கல, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே. அல்லாஹ் வேற தூதர் வேற தானே. இறை நேசர் அழைக்கிறோமே, வலியுல்லாஹ், அல்லாஹ்வின் நேசரே தானே அழைக்கிறோம். நீங்க தான் எங்களை படைச்ச ரப்புன்னு அழைக்கிறோமா? நீங்க தான் எங்களை படைச்சீங்கன்னு சொல்றோமா?